ஜெர்மனியில் பெற்றோர் விடுப்பு சலுகைகள் அல்லது குழந்தை பராமரிப்பு எதுவாக இருந்தாலும் அடுத்த அரசாங்கம் குடும்ப வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னணி கட்சிகள் தேர்தல் அறிக்கையில் நிதி நிவாரணம் மற்றும் குடும்ப மற்றும் தொழில் வாழ்க்கையின் இணக்கத்தன்மை முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் கட்சி திட்டங்களில் பொதுவாக அவர்களின் வாக்குறுதிகள் எவ்வாறு செயல்படுத்தப்படும் மற்றும் நிதியளிக்கப்படும் என்பது குறித்த விவரங்கள் இல்லை. இருப்பினும் குடும்ப கொள்கையை பொறுத்தவரை ஒவ்வொரு கட்சியும் எதற்காக அழுத்தம் கொடுக்கும் என்பது குறித்த ஒரு யோசனையே தேர்தல் திட்டங்களில் உள்ளது. பெற்றோர் விடுப்பு, கூட்டாண்மை போனஸ் மற்றும் பெற்றோர் கொடுப்பனவு ஆகியவற்றை மேம்படுத்த விரும்புவதாக CDU CSU கட்சி கூறுகிறது. ஆனால் அதை எவ்வாறு மேற்கொள்ள உள்ளது என்பது குறித்து அறிவிக்கவில்லை. குழந்தை பராமரிப்பு வசதிகள் மற்றும் இடங்களை எவ்வாறு விரிவுபடுத்த விரும்புகிறார்கள் என்பது பற்றிய உறுதியான விவரங்களும் இல்லை. சான்சலர் வேட்பாளர் பிரிட்ரிக் மெர்சுடன் இணைந்து குடும்ப சலுகைகளை ஒன்றாக இணைத்து அவற்றை எளிதாக அணுக விரும்புவதாக CDU CSU கட்சி கூறுகிறது. அதிகாரிகளுடன் தொடர்பு கொள்வதை எளிதாக்குவதற்கு ஒரு டிஜிட்டல் போர்ட்டலை உருவாக்குவதற்காக கட்சி உறுதியளித்திருக்கிறது. பழமைவாதிகள் குழந்தை சலுகையை அதிகரிக்க விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் தொகையை குறிப்பிடவில்லை. ஒற்றை பெற்றோருக்கான வரி நிவாரணத்தை அதிகரிப்பதாக கட்சிகள் உறுதியளிக்கின்றன. இது குறைந்தபட்சம் CSUவின் நிகழ்ச்சி நிரலின்படி ஆண்டுக்கு 5000 யூரோ வரை உயரக்கூடும். குடும்பங்களை பொறுத்தவரை குழந்தை பராமரிப்பு செலவுகளுக்கான வரி விலக்கு மேம்படுத்தப்படும். இதற்கிடையில் திருமணமான தம்பதிகளின் வரி வருமானத்தை பிரித்து வழங்கும் கொள்கையை CDU CSU கடைபிடித்து வருகிறது. வெவ்வேறு தொகைகளை சம்பாதிக்கும் வாழ்க்கை துணைவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று வாதிடுகின்றனர். ஜெர்மனியில் கருக்கலைப்பை சட்டப்பூர்வமாக்குவதற்கான திட்டங்களுக்கு CDU CSUக்கு எதிராக அழுத்தம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் மீண்டும் தங்கள் முக்கிய வேட்பாளராக போட்டியிடும் SPD தந்தையர்களுக்கு அதிக ஊக்கத்தொகைகளை வழங்கும் நோக்கில் பெற்றோர் உதவித்தொகையை 14 முதல் 18 மாதங்களாக நீட்டிப்பதாக கூறுகிறது. குடும்ப தொடக்க காலத்திற்கும் கட்சி ஆதரவளிக்கிறது. இதில் தந்தைக்கு குழந்தை பிறந்த முதல் 2 வாரங்களுக்கு ஊதியத்துடன் கூடிய சிறப்பு விடுப்பு பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.